அவன் ஆட்டம் பாட்டம் பாத்தீங்களா?
டேய் சின்ராசு, வாடாங்க.
என்னண்ணே வரேண்ணே, கூப்பிட்டீங்களா அண்ணே?
சின்ராசு, என்ன சின்ராசு காலையில பாட்டு, கையில வாழைப்ப தாறு வேற, ஒரே அமக்கலப்படுத்துற.
ஐயா உங்களுக்கு தெரியாதா, இன்னைக்கு நம்ம லட்சுமி பிறந்த நாள்.
அப்படியா?
ஆ, பிறந்த நாள் அன்னைக்கு வெறும் கையில போறாங்களா? அதான் வாழைத்தாரோட போயிட்டு இருக்கேன். அத்தை பண்ணாச்சே.
பாத்தியா, எனக்கு அவ மாமா பொண்ணுதான், எனக்கு அந்த யோசனை வரலையே.
அதுக்கெல்லாம் மூளை வேணும் அண்ணே.
ஏய் வா
அண்ணே.
சின்ராசு, சொல்றது என்ன சொல்லிட்ட. ஆமா, அந்த பழைய எவ்வளவு சிறுசா இருக்கு,
ஓ பழமான சிறுசா பெருசாகிறது முக்கியம் இல்ல அண்ணே, ருசிதானே முக்கியம்.
ருசியா இருக்குங்கிற.
ஆமாண்ணே.
எங்க குடு பாப்போம். இந்த சித்தப்பா சாப்பிடு. டேய் இந்தடா உனக்கு.
அண்ணே அண்ணே எல்லாத்தையும் சாப்பிடாதீங்க அண்ணே, நான் லட்சுமிக்காக ஆசையா கொண்டாந்த பழம் அண்ணே.
சின்ராசு இந்தா, அப்படியே கொண்டு லட்சுமிட்ட கொடு. போப்பா போராசு. சின்ராசு இப்படியே போட நல்லா இருக்க மாட்டேன்.
வேற எப்படி போனோம்?
எங்க பாருடி சின்ராசு எப்படி வரான்னு.
செருப்பு பிஞ்சு போயிரும், ஜாக்கிரதை. வேலையை பார்த்துட்டு போங்கடி. என்ன மாமா இதெல்லாம்? என் பிறந்த நாள் அதுவுமா உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். நீங்க இந்த கோலத்துல நிக்கிறீங்களே.
உன் பிறந்த நாள் அன்னைக்கு வெறும் கையா வரக்கூடாதுன்னு நல்லா பழத்தை வாழைத்தார வெட்டிக்கிட்டு வந்தேன். வர்ற வழியில அந்த காங்கேயன் அவன் கூட இருந்து எல்லாத்தையும் புடுங்கி தின்னுட்டு இந்த வாழைத்தோலெல்லாம் என் மேல.
அதுக்காக ஏன் மாமா இப்படியா வரணும்?
கோபத்துல என்ன செய்யணும்னு தெரியல, அதான் அப்படியே வந்துட்டேன்.
மாமா, உங்களை பார்த்தா எனக்கே கோவம் கோவமா வருது. ஏன் பதில் பேசாம வந்துட்டீங்க? ஒரு நாலு அறை கொடுக்க வேண்டியதானே?
ஆ, அவங்க நாலஞ்சு பேரா இருந்தாங்க, எல்லாம் தடி பசங்களா இருந்தாங்க. என்ன அடிச்சுட்டா
கையில பெரிய அரிவாள் வச்சிருக்கீங்களே, ஒரு சீவ சீவ வேண்டியதானே?
இந்த சீவை வெட்டு துண்டுல பாவம், எனக்கு பயம்.
மாமா, நீங்க இப்படி பயப்படுறதுனாலதான் அவங்களுக்கு எல்லாம் திமிர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல, அத்தை உங்களை பயந்தாங்குழியா வளர்த்துட்டாங்க.
யார் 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 கத்துறது?
மாமா நீங்கதான்.
நான் தானே? யார் பயந்தாங்களே? நேற்று ராத்திரி பன்னெண்டு பதிமூணு மணி இருக்கும், தனியா போயிருந்தேன் தெரியுமா?
ஐயோ
பிறந்த நாள் அன்னைக்கு என்ன கொடுக்குதுன்னு தெரியல. இந்த தார்.
Thanks.
என்னது என்னது என்னது?
ஒண்ணும் இல்ல, சைக்கிள்.
என்ன சைக்கிள் தானே வருது? ஐயோ, எங்களை பயிலா இருக்கும் போல இருக்கு. வா போயிடலாம், வா வா போயிடலாம்.
ஏ மாமா, உங்களை சைக்கிள் ஓட்ட கத்துக்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்களே.
முதல்ல சைக்கிள் தள்ள கத்துக்கிற, அதுக்கப்புறம் ஓட்ட கத்துக்கிற. என்ன? ஆ
அதுக்கு இல்ல மாமா, நீங்க சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டா நாம ரெண்டு பேரும் டபுள்ஸ் போலாம்ல, அதனாலதான் சொல்றேன்.
ஐயோ
தம்பி, மருமக வர்றா,
என்ன மாமா பேசாம வரீங்க?
சித்தப்பா, இவனுங்க எல்லாரையும் கூட்டு போ, இருந்தா காரியத்துக்கு எடுத்துருவானுங்க.
வாங்கடா.
ஐயோ,
ஏன் மாமா சைக்கிள் நிறுத்திட்டீங்க?
என்ன குட்டி, என்ன தனியா வந்திருக்கிற?
ஏய், குட்டி கிட்டினா பல்லெல்லாம் தட்டிடுவேன்.
இந்த பார் லட்சுமி, இந்த இடத்துல யாருமே இல்லை, நீ வேற கோபமா பேசுற. இப்ப நான் உன்னை என்ன வேணாலும் பண்ணலாம். அது என்னமோ தெரியல லட்சுமி, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உன்னை தொடணும்னு என் உள் மனசு சொல்லுது.
கல்யாணமா? எனக்கு கல்யாணம்னு நடந்தா அது என் மாமன் சின்ராசோடதான்.
ஏன் நான் தாலி கட்டினா கழுத்துல முடிச்சு விழுகாதா?
என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உன்ன மாதிரி காலி பசங்க கிட்ட நான் கழுத்தை நீட்ட மாட்டேன்.
அண்ணே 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 அடிச்சுட்டானுங்க அண்ணே.
என்னடி சொன்ன
ஏதோ அறியாத பொண்ணு புரியாம பேசிடுச்சு.
சின்ராசு?
அண்ணே.
இது உனக்கு தெரியுது, இந்த பிள்ளைக்கு தெரியுதா?
ஆமாண்ணே. தெரியல அண்ணே.
இதை உனக்கு சொல்றேன், எப்பவுமே என் வாழ்க்கையில நீ குறுக்க வரவே கூடாது.
என்ன பண்ண சொல்றேன்? ஐயோ, உங்க வழியில நான் என்ன குறுக்க வர்றேன்? நீங்க இந்த வழியில போனா நான் அந்த அந்த வழியில போறேன். என்ன
இத அவகிட்ட சொல்லு,
நீங்க போன சொல்லுகிற.
நீ சொல்லு, அப்புறம் நான் போறேன்.
அண்ணே இந்த வழியில போனா நான் அந்த வழியில போறேன் சொல்லிட்டேன்.
வரட்டா?
சரி அண்ணே. அண்ணே அண்ணே
சின்ராசு, பார்த்து பத்திரமா கூட்டு போடா.
சரி அண்ணே.
நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு.
அப்படியா அண்ணே? சரியா அண்ணே.
அவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான், நீங்க சரின்னு சொல்றீங்க. நாலு கொடுக்க வேண்டியதானே?
நான் மாட்டேன்னு சொல்லியிருந்தா அவன் எனக்கு நாலு கொடுத்துருப்பான்.
அப்ப எட்டு அடி கொடுக்க வேண்டியதானே?
எட்டடியா? என்ன நீ எப்ப போற அடி உதவின்னு சொல்ற? அதான் எனக்கு பிடிக்காது. ஏதோ என் அத்தை பொண்ணாச்சே, நான் எழுத்து படிச்சிருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன கண் கலங்காம பாத்துக்கிறேன்னு நினைச்சா நீ கல்யாணத்துக்கு முன்னாலேயே என் கை கால உடச்சு போல இருக்க. அதால கூட சேர மாட்டேங்குது. நான் பேசவே மாட்டேன். கா
மாமா மாமா,
போனா பேச மாட்டேன். உனக்காக நான் எவ்வளவு தியாகம் பண்ணிருக்கேன். காத்தவரா என் பேரு. அதே மாதிரி சின்ன ராசா நீ வச்சுட்ட. ரெண்டு கணக்கம் போட்டிருந்த, அது பழைய காலத்து விஷயம் சொல்லி ஒரு கணக்கம் பண்ணிட்டேன்.
அத்தா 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 கொடுங்க, நான் கொண்டு வரேன்.
வேணாமா, உங்க அப்பன் பார்த்தா வீண் தகராறு வந்துரும்.
ஏன் அத்தை இந்த வேகாத வேலை நீங்க கஷ்டப்படுறீங்க? சின்ராசு மாமா கிட்ட சொன்னா வாங்கிட்டு வர மாட்டாரா?
ஐயோ, அவனை வெளியே அனுப்புறதுக்கே பயமா இருக்குமா. நேத்து கூட ஒரு நாயை பார்த்துட்டு பயந்து ஓடி வந்தா. நானும் என்னென்னமோ பண்ணி அவனை திருத்தணும்னு பாக்குறேன், ஒன்னும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது.
அத்த, சின்ராசு மாமாவை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அது ஏன் பொறுப்பு. நீங்க பாருங்க, நான் இதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
நீங்க எங்க கூட்டிட்டு போற?
வாங்க. பூசரையா
வாங்கம்மா வாங்க.
பூசரையா, தாய் திருடியா?
தாய்தா
ஐயோ, எல்லாம் மறந்து தொலைச்சிட்டியா? தாய்த்தியா?
ரெடி.
ம், தாய் தடுங்க.
நாற்பது நாள் மந்திரம் சொல்லி அம்மனுக்கு பூஜை செஞ்சு விசேஷமா தயாரிச்ச தாயத்து இந்தாங்க.
இந்தாங்க, போங்க. ஆ, கும்பிடுங்க. ஐயோ, இது நான் செய்ய வேண்டிய வேலைங்க. முதல்ல இதை தொட்டு கும்பிடுங்க.
ஆ, எதுக்கு?
இத கட்டிக்கிட்டா உங்களுக்கு யானை பலம் வரும், மனசுல தைரியம் வரும். யாரு வந்தாலும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது.
காங்கேன்னு கூட வா.
ஆமா, அது யாரு?
சுப்பிரமணி பக்கத்து வீட்டு நாய் கட்டு.
ஐயோ,
முதல்ல அந்த சுப்பிரமணியம் அடிக்கணும்.
இப்ப எப்படி இருக்கு?
ஒரு மாதிரிதான் இருக்கு. யாரையாவது அடிக்கலாம் போது இருக்கு. ஏ கஞ்சாமே, வாடா இங்க.
என்ன டேய்ங்கிறான்? என்னடா வாடா வாடான்னு கூப்பிடுற?
டாவா
என்னங்க சின்ராசு?
போடா போடா போயிட்டா. வேலை செய்து
இதெல்லாம் என்ன, இன்னும் உங்களுக்கு நிறைய கத்து கொடுக்குறேன்.
One two three four. சுண்டல் பயர ஊற வச்சு five six seven eight. காலையிலே தின்று விட்டு one two three four. தண்டால் எடு குண்டால் எடு five six seven eight. மஸ்கி எடு குஸ்தி போடு ஒன் டூ வேஷ்டி எடுத்து த்ரீ ஃபோர். வரிஞ்சு கட்டி ஒன் டூ மீசையத்தான் த்ரீ ஃபோர். முறுக்கி முறுக்கி சலம்பை எடுத்து சொல்லிட்டு சொல்லிட்டு ஆம்பளையா வளரு வளரு ஹோய் ஹோய்.
எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா, பம்புக்கு இழுக்காதே நான் வீராதி வீரனடா. எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா, பம்புக்கு இழுக்காதே நான் வீராதி வீரனடா. இனி தப்பாட்டம் என்னோடு ஆடாதே, அட அப்புறமா குட்டுப்பட்டு ஓடாதே. இனி தப்பாட்டம் என்னோடு ஆடாதே, அட அப்புறமா குட்டுப்பட்டு ஓடாதே. எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா, பம்புக்கு இழுக்காதே நான் வீராதி வீரனடா. முன்னால கோழ பின்னால வீரன், பெண்ணாலதானே நான் ஆளாகினேன். எல்லாருக்கும் வீரம் கட்டாயம் உண்டு, எனக்கு அது கொஞ்சம் அதிகம் தம்பி. தப்பான வேலைக்கு என்னாலும் நானே எப்போதும் துணையாக ஆனதில்லை. தற்காப்புக்காக நான் போடும் சண்டை தப்பாக ஒரு நாளும் போனதில்லை. சரக்கு இருந்தா வித்து பாரு, தாழ பேச்சு பேச வேணாம். அடபெறப்பு எதுக்கு நரம்பு சுருக்கும், உன் உடம்பு ஒச்சமாக வேணாம். ஏய் வெட்டு வெட்டு கொஞ்சம் ஓரங்கட்டு, அட டாங்கு டக்கர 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 டக்கரடா. எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா, வம்புக்கு இழுக்காதே, நான் வீராதி வீரனடா. கத்தி கத்தி சண்டை வாய் வலிக்க போட்டா காத்தோட போகும், அது தேவையில்லை. கட்சி கட்டி ஆடும் ஆட்டம் இங்கு வேணா, புத்தி கெட்டு போகாதே நீயும் வீணா. உன்னோட வாழ்க்கை உன் கையில் இருக்கு, அடுத்தவன் கொடுத்தா அது நிக்காதப்பா. கஷ்டப்பட்டு வளர்ச்சி முன்னேற பாரு, இஷ்டப்பட்டு எல்லோரும் பின்னால் வருவார். பதவி இருந்தா பத்து பேரு, பணத்துக்காக நூறு பேரு. காசுக்கு தான் மதிப்பு இருக்கு, மனுஷனுக்கு எங்கே இருக்கு? எனக்கு கட்சியும் வேணாம், ஒரு கொடியும் வேணாம், அட டங்கு டக்கர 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 டக்கரடா, எங்கிட்ட மோதாதே, நான் ராஜாதி ராஜனடா, பம்புக்கு இழுக்காதே, நான் வீராதி வீரனடா. இனி தப்பாட்டம் என்னோடு ஆடாதே, அட அப்புறமா குட்டுப்பட்டு ஓடாதே. இனி தப்பாட்டம் என்னோடு ஆடாதே, அட அப்புறமா குட்டுப்பட்டு ஓடாதே.
ஏ மாமங்கிட்ட மோதாதே, அவர் ராஜாதி ராஜனடா, பம்புக்கு இழுக்காதே, இவர் சூராதி சூரனடா.